அப்ப நீர் தத்துவம் ரொம்ப அதிகமாக அதிகமாக அந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னா, பெண்களுக்கு ஹார்மோன் ரொம்ப அதிகமா வேலை செய்யும். பெண்களுக்கு என்ன வேலை செய்யும்? ஹார்மோன் ரொம்ப அதிகமா வேலை செய்யும். அப்போ ஒரு ஹாப்பி ஹார்மோன், ஒரு தாம்பத்திய வாழ்வு அப்படின்ற ஹார்மோன் வந்து ரொம்ப அதிகமா வேலை செஞ்சு இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, ஏன்னா நம்ம இந்த மரத்தை தான் ரொம்ப அதிகமா வளர்த்து செவ்வாயை நீச்சப்படுத்திட்டோம் இல்லையா? அப்ப வீட்டோடைய ஆணுக்கு என்ன இருக்கும்னா உடம்புல வந்து வீரியம் கம்மியாயிடும். அப்ப வீரியம் கம்மியாகும் பொழுது இங்க அவங்களுக்கு ஹாப்பி ஹார்மோனை இன்க்ரீஸ் பண்ணிடும், ஆண்களுடைய வீரியத்தை குறைச்சிரும். அப்ப அங்க அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கக்கூடிய பெரிய கனெக்ஷனை இந்த நீர்த்தன்மை உள்ள அதிக மரங்கள் குறைக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா, அந்த ஹார்மோன் அப்படியே கண்ட்ரோல் பண்ண கண்ட்ரோல் பண்ண அது மன அழுத்தமா மாறி அது கேன்சரா மாறுது. ஆக்சுவலி இருக்கிற ப்ராப்ளம் இதுதான். இதை எல்லா மருத்துவர்களுமே ஒத்துக்குவாங்க.
அறிவியல் ரீதியா யதார்த்தமா சொல்றீங்க, புரியுற மாதிரி.
எஸ். அப்ப என்னன்னா, இதை யாருமே வெளிப்படுத்த மாட்டாங்க. இதை மறைமுகமா வாழை மரம் வச்சா கேன்சர் வரும், முருங்கை மரம் வந்து ஒரு மனுஷனுக்கு மேல வளரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஒடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கணும், ஒடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. வாழையை வெட்டி விட்டுட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ வாழை மரம் வந்து ஒரு வீட்டுல ஒண்ணு இருக்கலாம், ரெண்டு இருக்கலாம், புரியுதுங்களா? முருங்கை ஏதாவது ஒண்ணு இருக்கலாம், அதை அப்பப்போ ஒடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனா இதை எல்லாமே வீட்டுக்கு முன்னாடி வைக்கவே கூடாது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, பிரெஸ்ட் கேன்சர் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து மார்பகத்தை கட் பண்ணி எடுத்திருக்காங்கன்னா கண்டிப்பா அந்த வீட்டுடைய ஆண்மகனுக்கும் அந்த பெண்ணுக்கும் உடல் சார்ந்த தொடர்பு குறைவாக இருந்த மன அழுத்தத்தில் ஏற்பட்டதா தான் இருக்கும். அந்த வீட்டை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க தென்கிழக்குல கிடையாது, எந்த இடத்துல வாழை மரத்தையும் முருங்கை மரத்தையும் அதிகமா வைத்திருந்தாலும் அது நடந்திருக்கும்.